அது வதக்கிதான்
இது நல்லா இருக்கு.
ஷைனிங் மெட்டீரியல் நல்லா இருக்குல்ல?
ம்,
அந்த இந்த ஷைனிங் நல்லா இருக்குல்ல? இது நார்மல் காட்டன்.
இது கலரானவங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம்.
இந்த ரெண்டும்
இது நல்லா இருக்கு. இது எவ்வளோ வருது? இதெல்லாம் வேண்டாம், ஐநூறுரூவா டாப்பே போதும். இது நல்லா இருக்கே.
Six forty five.
எங்கே ஃபுல்லாக வருமோ? இந்த கட்டிங் வந்தாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதா.
ஸ்ட்ரெயிட் தானே, கட்டிங் இல்லையே, ஸ்ட்ரெயிட்டு ஒரே கோடு. எப்படி இப்படி வரல.
ஆ, இது மேலே தொங்க போட்டிருந்தாலும் எடுத்துட்டீங்களா?
ஆ எப்பவுமே எடுத்து வச்சு
ஓ ஓ, ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அடுக்கிற வேலை தான் உங்களுக்கு. என்ன
எங்களுக்கு அதெல்லாம் ஓவர் டைம் இருக்கு. அதான் எடுத்து வச்சு
இந்த ரெட்டு? ஐ, எனக்கு இது வேணும். இருக்கட்டும்,
பேண்ட் டாப்பு.
வேண்டாம் வேண்டாம், இது போதும்.
எனக்கு வேற ஃபேன்சி கொடுத்தா அது போதும்னா போதும். வேற ஃபேன்சி.
சூப்பரா இருக்கு.
என்னம்மா உங்க கடையில நான் எடுக்கலம்மா, அதான் சூப்பரா இருக்கு.
ஆ, இது மாதிரி எங்க கடையில இருந்துச்சு வெயிட்.
அப்படி அப்படி இல்லை, எங்க கடையில இருந்தா இதை விட சூப்பரா இருந்திருக்கும். எல்லாரும் சொல்லிருக்கோம்.
ஆ, பாத்தியா?
எப்படியா?